Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து தினமும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸ் வைஸ் வந்து ஏதாவது ஒரு டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. சரிங்களா? ஃபஸ்ட்டு எப்படின்னா குறில் நெடில் வேறுபாடுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அடுத்த வீடியோவில் லகர லகர வேறுபாடுனா என்னன்னு பார்த்துருப்போம். இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரு டாப்பிக்கில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். ஒலி வேறுபாடுலேருந்து பொருளை வந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்ன கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன எழுத்துக்கள் பார்க்கணும். சரிங்களா? இப்போ இலக்கணம் இதுலேருந்து 25 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம டாப் டு பாட்டம் படிச்சாகணும். அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த 25 கொஸ்டின்ஸ் வந்து தப்பு இல்லாமல் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேவா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இனவெழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க இனவெழுத்துக்கள். நான் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்பயுமே நோட்ஸ் மாதிரி எடுத்து படித்தோம் அப்படின்னா லாஸ்ட் டைம் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இனவெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, சில எழுத்துக்கள் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் இருக்க ஒற்றுமையை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்றாங்க. சில எழுத்துக்களுக்கு நடுவில் ஒலிக்குது, அதோட முயற்சி, பிறக்கும் இடம், இதில் வந்து ஒரு ஒற்றுமை வந்து இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதை வந்து இணை எழுத்து. இந்த மாதிரி ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது அப்படியே கூற்றுக்காணத்தில் பிவிசியில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ மறக்கவே கூடாது. என்ன, சில எழுத்துக்களுக்கு நடுவில் ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் இருக்கிற ஒற்றுமை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன எழுத்துக்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒற்றுமை இருக்கிற எழுத்துக்களை வந்து நம்ம இன எழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? சரி, ஓகே. இன எழுத்துக்களில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன எழுத்துக்களில் பாருங்க, உயிரெழுத்துக்கள். சரி, உயிரெழுத்துக்களுக்கு அதுக்கு இன எழுத்துக்கள் என்ன வரும், மெய் எழுத்துக்களுக்கு அதுக்கு இன எழுத்துக்கள் என்ன வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் பாருங்க. ஆக்கு என்ன இன எழுத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆ. இதெல்லாம் மறக்கவே கூடாது, ஞாபகம் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் இலக்கணத்துக்கான ஷார்ட்கட்ஸ். சரிங்களா? உயிரெழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க. இன எழுத்துல உயிரெழுத்துக்களுக்கு ஆக்கு இன எழுத்து என்ன அப்படின்னா ஆ, ஈக்கு இன எழுத்து என்ன அப்படின்னா ஈ, ஊக்கு இன எழுத்து என்ன அப்படின்னா ஊ, ஏக்கு இன எழுத்து என்ன அப்படின்னா ஏ, ஐக்கு மட்டும் இன எழுத்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ வரும், ஓக்கு இன எழுத்து ஓன்னு வரும், அவுக்கு இன எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊன்னு சொல்லி வரும். சரிங்களா? இது ரெண்டு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேட்டால் இது ரெண்டும் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் கூட நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அடுத்தது இங்கே வாங்க. அடுத்தது மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களுக்கு என்ன இணை எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. வல்லினம்னா என்ன? கசட தபர. மெல்லினம்னா என்ன? நனன நமன. இடையினம்னா என்ன? எரள வரல. வல்லினத்துக்கு என்ன வரும் அப்படின்னா அதோட மெல்லினம் தான் இணை எழுத்துக்களாக வரும். வல்லினத்துக்கு என்ன வரும்? அதோட மெல்லினம் தான் இணை எழுத்துக்களாக வரும். வல்லினம் என்ன? கசட தபர போட்டனா.
அதோட இணை எழுத்துக்கள் பாருங்க, மெல்லினம் அப்படியே வந்திருக்கும், நனன நமன. சரிங்களா? அப்போ மெய் எழுத்துக்கள் வந்து மறக்கக்கூடாது, இது ஷார்ட்கட். சரிங்களா? அப்போ வல்லினம்னா என்ன? கசட தப்பற. மெல்லினம்னா என்ன? நனன நமன. அப்போ வல்லினத்துக்கு இணை எழுத்து என்னன்னு கேட்டாங்கன்னா மெல்லினம் தான். அது அப்படியே வல்லினத்தை எடுத்து எழுதுறீங்க, மெல்லினத்தை எடுத்து இங்கே போடுறீங்க, முடிஞ்சிச்சு. இடையின எழுத்துக்கள் என்ன? எரள வரல. இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் வந்து கிடையாது. சரிங்களா? இடையினத்துக்கு இணை எழுத்துக்கள் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க, கிடையாது. சரியா? அடுத்தது இணை எழுத்துக்கள் இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஒரு எழுத்திற்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் அல்ல. இப்போ இக்குக்கு பக்கத்தில் கா வந்துச்சு, இது காசாரி தானே, அப்படி வந்தால் அது வந்து இணை எழுத்துக்கள் கிடையாது. அதே மாதிரி இச்சுக்கு பக்கத்தில் அதே எழுத்து சா வந்துச்சு அப்படின்னா அது இணை எழுத்து கிடையாது. எப்படி நம்ம இணை எழுத்தை சொல்லணும்? ஆக்கு பக்கத்தில் ஆ வந்தாலோ இல்லை இக்குக்கு பக்கத்தில் இன்னு சொன்னாலோ இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எக்ஸாம் பார்க்கலாமா? இப்போ சங்கு அப்படின்ட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் சொன்ன, புள்ளி வச்ச எழுத்து மெய் எழுத்துக்கு பக்கத்தில் அதோட இன எழுத்து என்ன வரணும்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, வல்லினம் என்னன்னு எழுதிக்கிங்க, மெல்லினம் என்னன்னு எழுதிக்கிங்க. சரிங்களா? வல்லினம் எழுதிக்கிட்டீங்க, மெல்லினம் எழுதிக்கிட்டீங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் மெய்யெழுத்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கணும். மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்து என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். சரியா? இப்போ இங்குக்கு அதோட இணை எழுத்து என்னன்னு பார்க்கணும். இங்குக்கு அதோட இணை எழுத்து என்ன? கா. அப்போ காக்கா வரிசையில் தானே காக்கா கீ கி கூக்குன்னு வருது. அப்போ அதோட இணை எழுத்து கா. அப்போ இது ரைட்டு. அடுத்தது பாருங்க, இஞ்சு பாருங்க. இஞ்சுக்கு பக்கத்தில், இஞ்சுக்கு இங்கே வாங்க, இஞ்சுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்து என்ன? சா கொடுத்துருக்காங்க. அப்போ இஞ்சுக்கு பக்கத்தில் சா இருக்குது, இதுவும் ரைட்டு. அடுத்தது இந்து பாருங்க, இந்துக்கு பக்கத்தில் தூ இருக்குது. இங்கே பாருங்க இந்து, இதுதான் நன்னன் நம்மன இன்னா. இன்னுக்கு பக்கத்தில் தா வரிசை தூ தான், இதுவும் ரைட்டு தான். ஓகேவா? இதுவும் ரைட்டு. அடுத்தது வண்டு, இன்னுக்கு பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? டூ கொடுத்துருக்காங்க. அப்போ டாடா டிடி டூ வரிசையில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இன்னுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? டா இருக்குது. அப்போ ரைட்டா? ஓகே. அடுத்தது பம்பரம், இம்முக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? பா பா இருக்குது. இப்போ இம்முக்கு பக்கத்தில் பா, அதே இம்முக்கு பக்கத்தில் என்ன வந்துருச்சு? பா வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செக் பண்ணணும், இப்படி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள் எக்ஸாம்பிள் திங்கள். நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஃபஸ்ட்டு மெய் எழுத்துக்கள் எடுத்துக்கணும். திங்கள், இந்த இஞ்சி இது எடுத்துக்கணும். இது எடுத்துட்டு இதுக்கு பக்கத்தில் அதுக்கான எழுத்து வந்திருக்கணும். இங்கு பாருங்க, இப்போ இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் காவரிசி வந்திருக்கு. ஓகே கா. அடுத்தது நான் இஞ்சி பாருங்க, இஞ்சிக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? சா வந்திருக்கு. சா வந்திருக்கா? ரைட்டு. அடுத்து இன்னு, இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? இட்டு வந்திருக்கு. அப்போ இங்கே டாவா? ரைட்டு. அடுத்து இந்து, இந்துக்கு பக்கத்தில் இங்கே என்ன வந்திருக்கு? தா வந்திருக்கு. இங்கே தா வந்திருக்கா? ரைட்டு. அடுத்து இன்னு, இன்னுக்கு பக்கத்தில் இங்கே என்ன வந்திருக்கு? ரா வந்திருக்கு. சரியா? அப்படியே அதோட இணை எழுத்து. இப்போ இதுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்து வந்து வந்திருக்கணும். வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இங்கே அதுக்கு பக்கத்தில் மெல்லினம் வரணும். இங்கே மெல்லினம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்தா என்ன வரணும்? வல்லினம் வந்து வரணும். இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருக்கா? ஒன்றுமே இல்லை. இங்கே மெய்யெழுத்து பார்க்குறீங்க, மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்து. உடனே இந்த வல்லினம் மெல்லினம் வரிசை எழுதிட்டு அப்படியே போட்டு அடிக்கிறீங்க, அவ்வளோதான். இதில் அவ்வளோதான். உயிரெழுத்துக்களுக்கு அதோட இணையெழுத்துக்கள் என்னன்னு தெரியும், மெய்யெழுத்துக்களுக்கு அதோட இணையெழுத்துக்கள் என்னன்னு தெரியும். அதிகமாக கேட்கறது இந்த ஐக்கு இணையெழுத்து என்னன்னு கேட்பாங்க, ஈ. அவுக்கு இணையெழுத்து என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓ. இணையெழுத்துக்கள் இல்லாதது என்ன அப்படின்னா கூட்டுக்காணத்தில் கேட்கலாம். பக்கம் கொடுத்துட்டு இது இணையெழுத்துக்கு இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. ஓகே, இது இணையெழுத்து அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது, அதே இணையெழுத்து வராது. ஓகேங்களா? சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போது வல்லினம் எடுத்து எழுதி டக்கு டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடுறோம், அடிச்சிடறோம். அடுத்தது பாருங்க, இது கூற்று காரணத்துல கேட்பாங்க. பாருங்க, சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபெடலை சொல்ல உயிரெழுத்துக்கள் சேர்ந்து, அதான் நான் சொன்னேன் இல்லையா, உயிரெழுத்துக்களை சேர்ந்து அதே எழுத்து வந்து வரதில்லை. பாருங்க, அளபெடையில நெடில தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும் சொல்லியிருக்காங்க. நெடில தொடர்ந்து அதோட இனம் என்ன, ஆ வந்துச்சுன்னா ஆ, ஆ வந்துச்சுன்னா ஆ, இந்த மாதிரி தான் வந்து இதுல உயிரெழுத்துக்கள் தொடர்ந்து சேர்ந்து வருவதில்லை அப்படின்னு சொல்லி இதுக்கு சொல்றேன் நான். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை அப்படின்னா ஆக்கு பக்கத்தில் ஆ, முன்னே சொன்னல, ஆக்கு பக்கத்துல ஆ, ஈக்கு பக்கத்துல இந்த மாதிரி அதோட இது வந்து வராது. ஆனா அளபெடையில மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா நெடில தொடர்ந்து அதோட இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லும் போது புரியாது, அதே இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா புரியும். பார்த்தீங்களா, இது என்னது, ஓன்றது நெடில் எழுத்து, அதுக்கு பக்கத்துல என்ன சொன்னாங்க, அளபெடையில் நெடில தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். அளபெடையா ஓ ஓதல்னு சொன்னா நம்ம இனிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, அளபெடையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, அதுல வரதான் இதெல்லாமே. ஓகேங்களா? இப்போ ஓ நெடிலு, அதுக்கு பக்கத்துல அதோட குறில் வந்திருக்கா ஓ, அப்ப சேர்ந்து வரும்னு சொல்லிட்டாங்க. அளபெடையில மட்டும் நெடில தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து வரும். அதே மாதிரி தூவும் இருக்குன்னா தூ என்னது, குறிலா நெடிலா, நெடிலு. அதை தொடர்ந்து பாருங்க ஊ அப்படின்ற குறில் வந்து வந்திருக்கு. சரிங்களா? அதான் என்ன சொல்றாங்கன்னா அளபெடையில இது என்னது, இது ஃபுல்லா அளபெடை. ஏன்னா நம்ம அளபெடைக்கு நிறைய ரூல்ஸ் படிச்சிருப்போம், அது அங்கே வரும்போது நான் சொல்லித்தரேன். இந்த அளபெடைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு நெடில தொடர்ந்து குறில் வந்து சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவுமே நம்ம கேட்பாங்க, அதனால நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க, தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்துக்களுக்கு மட்டும் இணை எழுத்து வந்து கிடையாது. எதுக்கு இணை எழுத்து கிடையாது, இடையினத்துக்கு இணை எழுத்து கிடையாதுன்னு பார்த்தோம். ஆயுத எழுத்துக்கும் நமக்கு இணை எழுத்து கிடையாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்தது புக் பேக். புக் பேக் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 4 கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தோம்னா இந்த சாப்டர் வந்து ஓவர். புக் பேக் பாருங்க, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், கசடா தப்பற உடனே போட்டுக்கணும், நம்ம போட்டுக்கணும். இப்போ மஞ்சள், மஞ்சளுக்கு இணை எழுத்து என்னன்னு பார்க்கணும், சா வந்து வந்திருக்கு, அப்போ இதுவும் ரைட்டு. அடுத்து மந்தான், இந்துக்கு என்ன இணை எழுத்து தா வந்து வந்திருக்கு, இந்துக்கே தா வந்திருக்கு, அப்போ இதுவும் ரைட்டு. அடுத்தது தம்பி பாருங்க, இம்முக்கு என்ன வந்திருக்கு, பா வந்து பாப்பா பிபி வரிசை, அப்போ இதுவும் ரைட்டு. கண்ணில், இன்னுக்கு நீயா, தப்பு. டா வரிசையில் தானே வரணும், அப்போ இது தப்பு. அப்போ என்ன கேட்குறாங்க, இடம்பெறாத சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இடம்பெறாத சொல் என்ன, இந்த கண்ணில் தான். ஓகேவா? அடுத்தது தவறான சொல்லை வட்டமிடுங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? கண்டான், இன்னுக்கு பக்கத்தில் டா வந்திருக்கு, இன்னுக்கு பக்கத்தில் டா வந்திருக்கு. அப்போ இங்கே பாருங்க, இன்னுக்கு பக்கத்தில் டா வந்தது, இதுவும் ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னுக்கு பக்கத்தில் டூ வந்திருக்கு, டாடா டி ஒரு சில, அப்போ இதுவும் ரைட்டு. இந்த இன்னுக்கு பக்கத்தில் டூ தான், ஏன்னா டாடா டி டூ ஒரு சில வந்து வந்திருக்கு, இதுவும் ரைட்டு தான். வென்றான், இந்த ராவே நமக்கு கிடையாது, அப்போ இது தப்பு. இந்த ராவே நமக்கு ஆப்ஷனில் கிடையாது, இன்னுக்கு பக்கத்தில் இந்த ராவே கிடையாது. அப்போ இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்தது பிழை திருத்தம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்கு, புக் பேக் இருக்கிறது எல்லாமே சொல்லிட்டா நம்ம என்ன ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம் இல்லையா, அதுக்காக தான். தென்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 சொல்லி தென்றலுக்கு இங்கே வந்து 3 சுழி கொடுத்துருப்பாங்க. தென்றல் அது வந்து 3 சுழின்னு வராது, 2 சுழின்னு வரும். கண்டம் 2 சுழின்னு வராது, 3 சுழின்னு வரும். நன்றிக்கு இந்த ரீ வந்து போடணும். மண்டபம்க்கு 3 சுழின்னு வந்து போடணும். இதுதான் பிழை திருத்தம். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது நான் எடுத்து எழுதுறேன். அடுத்தது இன எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன எழுத்துக்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவாங்க? நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? மறக்கவே கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள். இன்னொரு டைம் ரிவிஷன் பார்க்கலாம். சில எழுத்துக்களுக்கு நடுவில் ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் வந்து ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒற்றுமை இருக்க எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இணை எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம், மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது இணை எழுத்துக்கள் அதே லெட்டரில் வர எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் ஆகாதுன்னு சொல்லி பார்த்தோம். எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் பார்த்தோம் உங்களுக்கு புரியறதுக்காக. சரிங்களா? அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா அளபடையில இந்த பாயிண்ட் மறக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு நம்மளை கேட்டுருவாங்க, மறக்கக்கூடாது. அளபடையில நெடில தொடர்ந்து அதோட இனமாகிய குறில் எழுத்து வந்து சேர்ந்து வரும்னு சொல்லி பார்த்தோம். இணை எழுத்துக்களுக்கு எது மட்டும் இல்லை அப்படின்னு பார்த்தா ஆயுத எழுத்துக்களுக்கு இணை எழுத்து வந்து கிடையாது. இணை எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் 3. இந்த டாபிக்ல 3 தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதுல ஒற்றுமை இருக்கு. இந்த மாதிரி ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இணை எழுத்துக்கள் படிக்கும் போதே ஸ்கூல் புக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்ப ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்தது பாருங்க, ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. சரிங்களா? நம்ம சொன்ன இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்பெசிஃபை பண்ணியே கொடுத்துட்டாங்க. ஐக்கு அவுக்கு இணை எழுத்துக்கள். ஐக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு படித்தோம், ஈன்னு படித்தோம். அவுக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு படித்தோம், ஊன்னு படித்தோம். இங்கே பாருங்க, ஐக்கு இணை எழுத்து ஈ, அவுக்கு இணை எழுத்து என்ன ஊ. அதுதான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே படிச்சோம்ல, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதுல வந்து வேறுபாடு இருக்கு. இந்த மாதிரி ஒற்றுமை எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க? அப்போ ஒரு டாபிக் படிச்சோம் அப்படின்னா நல்லா வந்து படிக்கணும். சரிங்களா? அடுத்தது இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தாத சொல். பொருந்தாத சொல் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், கசட தவற எழுதிக்கணும், நன நமன்னு எழுதிக்கணும். சரிங்களா? அப்போ இஞ்சுக்கு பக்கத்துல சா, அப்போ இஞ்சுக்கு பக்கத்துல சா, இது ரைட்டு. இந்துக்கு பக்கத்துல தா, இந்துக்கு பக்கத்துல தா, அப்போ இதுவும் ரைட்டு. அடுத்து இம்புக்கு பக்கத்துல பி, இம்முக்கு பக்கத்துல பி. ஓகேவா? பாப்பா பி பி வரிசையில வந்திருக்கு, இதுவும் ரைட்டு. இல்லுக்கு பக்கத்துல பி. சரிங்களா? நமக்கு இல்லே கிடையாது, வியும் இந்த இதே கிடையாது. அப்போ இதுதான் தப்பு. அப்போ பொருந்தாத சொல் என்ன? கல்வி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கூற்று. இந்த இன் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். ரைட்டு தான். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் சொல்வர். இணை எழுத்துக்கள் நான் என்ன சொன்னோம், கூற்றே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு பாயிண்ட்டும் இருக்கிறது குட்டியாக இருந்தாலும் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க பாருங்க. இணை எழுத்துக்களை நம்ம நட்பெழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். காரணம், இத்து இந்து இவ்விரண்டும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இத்து இன்ன சொல்லி பாருங்க. அப்படி நீங்க சொல்லும் போது இந்த ரெண்டு எழுத்துக்களும் என்னவா, நாவோட நுனியில மேல்வாய்ப்பல்லோட அடிப்பகுதி வந்து தொடுவதால் பிறக்கின்றன. சொல்லி பாருங்க, கண்டிப்பா தொடும். அதனால இது என்ன அப்படின்னா கூற்று காரணம் சரி அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். 4 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம். 4மே வந்து எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்டான டாபிக்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.